ஓபிஎஸ் என்கிற தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர் பேசுகிறார், புரோட்டா வாங்கி தின்னுட்டு காசு கொடுக்க மாட்டான் திமுக காரன், ஓட்டு போடாதீங்கிறார். நீ ஐந்து ஆண்டு எத்தனையோ நிதிநிலை அறிக்கையை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தாக்கல் செய்த நீ ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிற பொழுதாவது ஏதாவது தரவுகளை, உண்மைகளை, தத்துவங்களை பேசுவதற்கு நீ இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை. உன்னை போன்றவர்களை தமிழ்நாடு தாங்கிக் கொண்டிருப்பதற்காகவே இந்த தமிழ்நாட்டின் மீது எனக்கு கோபமாக இருக்கிறது. நான் கேட்கிறேன், புரோட்டா தின்னுவிட்டு காசு கொடுக்க மாட்டான் திமுக காரன், அவனுக்கு ஓட்டு போடாதீர்கள் என்பதுதான் பிரச்சாரமா? இதற்கு ஒரு இடத்தில் ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? ஒரு பத்திரிகை செய்தி, ஒரு பிரியாணி கடையிலே போய் ஒரு திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி சார்ந்த துடிப்புள்ள தம்பி சாப்பிட்டு விட்டு இருநூறு ரூபாய் கொடுக்க வேண்டும், இப்போது இல்லை என்ன ரூபாய் நான் மாலை தருகிறேன் என்று சொன்ன பொழுது அவனுக்கும் அந்த கல்லாப்பட்டிருந்த முதலாளிக்கும் கைகலப்பு ஏற்பட்டு ஊடக வெளிச்சத்தில் அது ஊதி பெரிதாக்கி எல்லா இடங்களிலும் அது செய்தியாக கசிந்து விடுகிறது. அதனால் அதை மனதில் வைத்துக் கொண்டு பேசுகிறார். ஆனால் அப்படி ஒரு தவறு அந்த தம்பி இழைத்து விட்டான் என்ற செய்தி வந்த மாத்திரத்தில் அண்ணன் ஸ்டாலின் அந்த தம்பியை கட்சி விட்டு நீக்கியது மட்டுமல்ல, அடுத்த நாள் அந்த பிரியாணி கடைக்கு தமிழகத்தின் எதிர்கட்சி தலைவர் ஆயிரம் பிறை கண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்டாலின் நேரில் சென்று அந்த தம்பி நடந்து கொண்டதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், இனிமேல் இப்படிப்பட்ட தவறுகள் வராமல் நானே கண்காணித்துக் கொள்வேன், உங்கள் வணிகத்திற்கும் வர்த்தகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் வானமும் சிறகுமாக இருக்கும் என்று அந்த முதலாளியிடத்திலே பேசி அவரோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டு அந்த புகைப்படத்தை இன்றைக்கு அந்த முதலாளி அந்த பிரியாணி கடையில் மாட்டி வைத்திருக்கிறார் என்றால் இந்த புறம்போக்கு பயிலுடைய பிரச்சாரத்தை பொதுமக்கள் நம்புவார்களா? அறம் சார்ந்த அரசியலுக்கு நாங்கள் முகம் கொடுக்கிறோம். கொலையுதிர்காலம் என்றொரு படத்தினுடைய பிரமோ ப்ரமோஷனை அதிலே இரத்த கண்ணீர் ராதாவினுடைய பிள்ளை எம் ஆர் ராதா என்றால் தந்தை பெரியாரை நடுங்குவார். அந்த இரத்த கண்ணீர் எம் ஆர் ராதாவுடைய பிள்ளை radha ravi சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர், இந்த பிரச்சாரத்தில் ஒரு ஸ்டார் கேம்பெயினாக வலம் வர வேண்டியவர். அவர் நயன்தாரா என்று தமிழ் திரையுலகில் வானளாவிய புகழ்பெற்ற ஒரு நடிகையை தரக்குறைவாக பேசி திரை உலகத்தில் இருக்கிறவர்களுடைய நெஞ்சத்தில் ஒரு நெருடல் ஏற்பட்டது என்ற செய்தி வந்த மாத்திரத்தில் பெண்ணுரிமைக்கு குரல் கொடுக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இது போன்ற பேச்சுக்களை அனுமதிக்காது. பேச்சிலே கண்ணிய குறைவு இருக்குமானால் அதை ஏற்றுக்கொள்கிற நிலையில் திமுக தலைமை இல்லை என்று ராதாரவியை தூக்கி வீசுகிற துணிச்சல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருக்கு இருக்கிறது என்றால், நான் பெண்களை கேட்கிறேன், கண்களாக மதிக்கிற இயக்கம் இந்த இயக்கம். ஜெயலலிதாவின் ஆட்சியில் தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட பெருமாள் முருகனுடைய புதினத்தை கன்னடத்தில் மொழிபெயர்த்து கருத்துரிமைக்கு சிறகுகள் தயாரித்து தர அதை கன்னட மக்களுக்கு கொண்டு சென்ற பெருமாட்டி, கருத்துரிமையின் மீது மாளாத காதல் கொண்ட மிகப்பெரிய எழுத்தாளர் கௌரி லங்கேஷ் அவர் வீட்டுக்கு முன்னால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதை கண்டித்து nanjil sampath நான் பேசிய காரணத்திற்காக தமிழ்நாட்டில் ஒரு பிஜேபி கட்சிக்கு ஒரு தலைவி இருக்கிறார். தங்கத்தை உருக்கி விட்டது மாதிரி அழகு, தலையெல்லாம் அவள் ஏவி விட்டு எடப்பாடி என் மீது பனிரெண்டு வழக்குகளை ஒரே நாளில் பதிவு செய்தார்கள். வழக்குகளால், வாய்ப்பூட்டு சட்டங்களால், கருப்பு சட்டங்களால் கருத்துரிமையின் கழுத்தை நெரிக்கிற காபோதிகள் அதிகார பீடத்தில் இருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் இது இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. என்னுடைய எண்ணத்தை நான் சொல்வதற்கும், என்னுடைய உணவை நான் தீர்மானிப்பதற்கும், என்னுடைய உடை எதுவென்று நான் தேர்ந்தெடுப்பதற்கும் எனக்குள்ள உரிமையை நீ எனக்கு தர மறுக்கிறாய். அச்சத்திலிருந்து விடுதலை, பசியிலிருந்து விடுதலை, அறியாமையிலிருந்து விடுதலை, அது எனக்கு கிடைக்கவில்லை. அதைத்தான் பாபா சாஹிப் அம்பேத்கர் சொன்னார். என் பெருமைக்குரியவர்களே, அந்த விடுதலை நமக்கு இன்னும் கிடைக்கவில்லை. அதற்கான நாள்தான் ஏப்ரல் திங்கள் பதினெட்டு.
Today Cinema subscribe பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.